Bindu Bindu, dear madam, can I take supplements? Yes. Supplements என்னது? நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. இந்த மாத்திரையே தானே கொடுக்கீங்க, நானே மாத்திரையை நிப்பாட்டணும்னு உங்கள்கிட்ட வாரேன், இந்த மாத்திரையை தான் திருப்பி நீங்க சாப்பிட சொல்றீங்க. இவங்களுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். ஓகே, மாத்திரை வடிவத்தில் அது விட்டமின்ஸ், மாத்திரை வடிவத்தில் தாது உப்புக்கள், மாத்திரை வடிவத்தில் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பாடியால உண்டாக்க முடியாத வைட்டமின்ஸ் வைட்டமின்ஸ் நம்ம உடம்பு உருவாக்க முடியாது. ஒரு தாவரம் தனக்கு வேண்டிய உணவுகளை அது ரெடி பண்ணும், ஆனால் நமக்கு முடியாது. உணவு வெளியே இருந்து தான் உள்ள போய் சாப்பிடணும். So macro nutrients and micro nutrients ரெண்டு இருக்கு. நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். மேக்ரோ நியூட்ரியன்ஸ்னா என்னது? நம்ம சாப்பிட்ற பிரியாணி, இட்லி, சோறு, ஓகே, இடியாப்பம், ஆப்பம், பல வகை, உங்க அல்வா எல்லாமே, ஜிலேபி எல்லாமே. ஓகே, மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இதை மூணா பிரிச்சலாம், carbohydrates, proteins and fats. Okay, இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் MICRO NUTRIENTS அப்படின்ட்டு இருக்கு. இந்த கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட்ஸ் அண்ட் புரோட்டீன்ஸை உடம்புக்கு வேண்டிய சத்துக்களாக மாற்றுறது இந்த MICRO NUTRIENTS தான். நீங்க சாப்பிட்ற விஷயங்களை எல்லாம் டைஜஸ்ட் ஆகி செல்களாக மாற்றி முடியாகவோ, இரத்த அணுக்களாகவோ, எலும்பாகவோ, லிவர் செல்ஸாகவோ அதை மாற்ற வேண்டியது MICRO NUTRIENTS. இந்த MICRO NUTRIENTS எதுலெல்லாம் இருக்கும்? கீரைகள்ல உண்டு, அதுல உண்டு, மண்ணுல உண்டு. அதான் பஞ்சபூதங்கள் அப்படிம்பாங்க. இதுல இருந்து தான் அது அந்த காலத்து ஆயுர்வேதிக் பிரின்சிபல். எஸ், இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம. ஓகே, சோ இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸை தான் டேப்லெட் வடிவத்தில் இப்பொழுது ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் பிரித்து எடுத்து கொடுக்குறாங்க. அது ஓவர் the counter கிடைக்கும். டாக்டர்ஸ் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி பேட்டன்ட் ரைட்ஸோட எழுதி கொடுக்கிற மாத்திரைகள். டாக்டர் எழுதி கொடுத்தாதான் மெடிக்கல் ஷாப்ல கொடுக்கணும். இல்லைன்னா டாக்டர் எழுதி கொடுக்கலன்னா மெடிக்கல் ஷாப்ல இந்த மாத்திரை கொடுக்க கூடாது. இப்போ தான் அந்த ரூல்ஸ் எல்லாம் டைட் ஆயிட்டு வருது. ஸோ இந்த மாத்திரைகள் பக்க விளைவுகள் அதிகம் உள்ளவை. நீங்க நிறைய பேர் நினைக்கிங்க டாக்டர் எழுதி கொடுத்துட்டா அது ரொம்ப நல்ல மாத்திரை. அப்படி அல்ல. வியாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய ரிசர்ச்ல கண்டுபிடிக்கிற பிக் ஃபார்மாஸ் கொண்டு வர்ற அந்த மாத்திரைகள் எல்லாத்துக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. ஓவர் the counter medication அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சைடு எஃபெக்ட்ஸ் கம்மி. ஸோ இந்த மாத்திரைகளை தைரியமா நீங்க ஆன்லைன்ல வாங்கலாம். மெடிக்கல் ஷாப்ல போய் கொடு, விட்டமின் டி கொடு, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் கொடு, விட்டமின் சி கொடுன்னு அவன் கொடுக்கணும். எங்க டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்க காட்டுங்க பார்ப்போம். சொல்லக்கூடாது.
So micro nutrients and macro nutrients. Micro நியூட்ரியன்ஸை தான் டேப்லெட் வடிவத்தில் Supplements அழகா நீங்க போடுறீங்க Supplements. அப்போ அது கண்டிப்பா எடுக்கணும், எல்லோருக்கும் தேவை, ஒவ்வொருத்தரும் சாப்பிடணும். ஓகே, நீங்க ஏதோ மாத்திரை சாப்பிட்டுட்டா நீங்க வந்து ஏதோ வியாதிக்காரங்க தான் சாப்பிடுவாங்க, அபத்தம் அபத்தம். கண்ணு தெரியலம்மா, நான் அந்த கண்ணாடி போட்டுக்கிறேன். இது ஸ்மார்ட் வேலையா இல்ல தப்பான வேலையா? அந்த காலத்துல கண்ணாடி போட்டா ஐயோ அப்படின்ட்டு கேலி பண்ணவங்க உண்டு. பட் இப்போ கண்ணாடி போட்டுக்கொள்வது ஒரு கெட்டிக்காரத்தனம். ஆஹ் இப்படியே கண்ணை சுருக்கி சுருக்கி நான் வாசித்தா எப்படி இருக்கும்? ஆஹ் கண்ணை போட்டுட்டு கண்ணாடியை போட்டுட்டு நான் பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ இது வந்து ஒரு ஸ்மார்ட் வேலை. கண்ணாடியை போட்டுக்கொள்வது, அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கொள்வது, கண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்வது, பல்லு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்வது, பல் டாக்டருடைய உதவியோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வது, நல்லா சாப்பாடை சுவைத்து அரைத்து சாப்பிடுவது, இதெல்லாம் ஒரு ஸ்மார்ட் விஷயங்கள். ஸோ அதே மாதிரி Supplements சாப்பிட்றது ஒரு ஸ்மார்ட்னஸ், மறந்துடாதீங்க. I am a diabetic also two years before having angioplasty treatment. அப்போ நீங்க ரொம்பவே Supplements சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் விட்டமின் பி சாப்பிடுங்க, டி ஃபர்ஸ்ட் விட்டமின் டி சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிடுங்க, விட்டமின் சி சாப்பிடுங்க. விட்டமின் சி டேப்லெட் வடிவத்தில் சாப்பிடாம நெல்லிக்காகவோ ஆகவோ எலுமிச்சம்பழமாகவோ, ஓகே. ஸோ பழங்கள்ல இந்த புளிப்பு வகையான பழங்கள்ல விட்டமின் சி நிறைய இருக்கு. அந்த வகை நேச்சுரல் ஃபார்ம்ல எதை எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதை நேச்சுரல் ஃபார்ம்ல எடுத்துக்கோங்க. MICRO NUTRIENTS டேப்லெட் ஃபார்ம்ல எது எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் அந்த ஃபார்ம்ல சாப்பிடுங்க. ஓகே.